Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வேலன் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போயிருக்காங்க போல இருக்குது. எப்படி இருந்தாலும் வழக்கறிஞருக்கு ஃபோன் அடித்து எல்லாத்தையும் வந்து தலைக்கீழ ஆக்கிடணும். நிச்சயம் ரத்தனவேல் வந்து நம்ம பேச்சு தான் கேட்க முடியும்னு சொல்லி சொத்தெல்லாம் அவங்க பேரில் வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ரஞ்சித் பேரில். அப்போன்னு பார்த்து வழக்கறிஞருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி சொத்தெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது, நீங்கள் எனக்கு ஒத்தாசை பண்ணணுமே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தயவு செஞ்சு பண்ணிடுவோம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வள்ளிக்கிட்ட வந்து பேசுவோன்னு சொல்லிட்டு வள்ளி ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்ன வள்ளி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து தலையிடாதீங்க. அப்படியே வள்ளி சரி சொத்தெல்லாம் வந்து மாற்ற போகிறோம், இன்னொரு ஆள் பேரில் வந்து மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா ஒரு ஆள் பேரில் இருந்தால் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம வேதநாயகி இது ரத்தனவேலை எடுத்த முடிவு. என்னது ரத்தனவேலை எடுத்த முடிவா? இப்போ நம்ம அப்பா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க ஒன்றும் புரியலையே. சொத்தெல்லாம் வந்து யார் பேரில் மாற்ற போகிறாங்க, ஒருவேளை வேதநாயகி பேரில் வந்து மாற்ற போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. வீட்டுக்கு வராங்க. சுமதி கிட்ட வந்து கேட்குறாங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? மாமா கிட்டே வந்து இன்னும் எந்த தகவலையும் வந்து சொல்லவே இல்லை. அக்கா எதுக்குக்கா என்னை கூப்பிட்டுருக்க? இல்லைப்பா வழக்கறிஞர் வரேன்னு சொன்னார், அவர் எல்லாத்தையும் வந்து உன்கிட்ட சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே கேஷுவலாக வந்து வழக்கறிஞர் வந்து வராங்க. வந்தோடனே டக்கு டக்குன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வேலன் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து வேலன் வெளில போயிருக்காங்க. டேய் இங்கே சொத்தெல்லாம் வந்து கை மாற போகுது, யாருக்கு வந்து எழுதி வைக்க போகிறாங்கன்னு தெரியல, நீ சீக்கிரவா, நிச்சயம் வந்து ரஞ்சித்துக்கு இல்லை வேதநாயகி பேரில் தான் வந்து எழுத போகிறாங்க, நீ தான் வந்து தடுக்கணும், எங்களாலாம் எதுவும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி மேடம் நான் வேகமாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வேலன். அந்த இடத்துல வழக்கறிஞர் வந்து வராங்க. வந்தோடனே சார் சொத்தெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது, அதனால் இத்தனை நேரம் வந்து வள்ளி பேரில் மட்டும் இருந்துச்சு, இப்போ ரெண்டு பேரில் வந்து எழுதி வச்சா நல்லா இருக்கும், யார் பேரில் வந்து எழுதிடலாம் சொல்லுங்கள், அவங்க பேரில் வந்து டாக்குமெண்ட் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது யார் பேரில் எழுதலாம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. வழக்கறிஞர் எதுவும் தெரியாத மாதிரி. உடனே வந்து வள்ளி வந்து இந்த விஷயத்தை தடுத்தே ஆகணும்னா நம்ம வாயை திறந்து பேசணும், அப்பா பேரில் எழுதிருங்க, அதுதானே நியாயமாக இருக்கும், அவர் சம்பாரித்த சொத்து அப்படின்னு சொல்லும்போது ஜானகியம்மா யோசிச்சிட்டே இருக்காங்க. அவர் எங்கே சம்பாரிச்சார், இது எல்லாம் எங்கள் அண்ணனோட சொத்து, தேவராஜோட சொத்து அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா. சரி என்ன வேணாலும் பண்ணுங்க, வள்ளி சொல்கிற மாதிரி என் பேர் எழுதிருங்கன்னொன்னே கஞ்சாடை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம வேதநாயகி. என்னது அத்தை வந்து ஏதோ திட்டம் போடுற மாதிரி இருக்கேன்னு சொல்லி வள்ளி வந்து யோசிச்சிட்டே இருக்கிறப்ப, சார் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் உங்களோட தான், இங்கே யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, பேர் மற்றவங்க பேரில் எழுதி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி சுமதியும் முத்து இந்த பக்கம் நம்ம வள்ளியிலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க வழக்கறிஞர்கிட்ட, இல்லைம்மா அவர் எவ்வளோ இடத்துல வந்து வேலை பார்த்துட்ருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம பார்த்து இருக்கிறது எல்லாத்தையும் வந்து வள்ளி பேர்லேருந்து சரிபாதி வந்து ரத்னவேல் பேரில் எழுதி வச்சா அப்புறம் அவர் வேலை பார்க்குற இடத்துல வந்து பிரச்சனை ஆகிடாதா? எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. எழுதுறதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல வந்து ரத்தனவேல்னு எழுதிட்டா இதில் வந்து வள்ளிக்கு பாதி ரத்தனவேலுக்கு பாதின்னு எழுதிடலாம். ஆனால் பின்னாடி வரக்கூடிய பிரச்சனை எல்லாரும் மைக்கை பிடிச்சி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? அதையும் யோசிங்க அப்படின்னு சொல்லும்போது ரத்தனவேலு இப்போ நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் தான்ப்பா, யார் பேரில் இருந்தால் என்ன, எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறதும் நல்லா வந்து ஒரு முக்கியமான கருத்தாக தான் இருக்குது. எனக்கு என்னமோ வந்து நம்ம சொத்து எல்லாத்தையும் வந்து ரஞ்சித் பேரில் எழுதி வச்சிடலான்னு தோணுது. ஏன்னா வள்ளியும் ரஞ்சித்தும் தானப்பா நம்ம குடும்ப வாரிசு, அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம பேரில் வந்து இருந்து நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம்? ஒரு வாட்டி வேலை பார்த்து முடித்தாலும் அது அப்படியே வந்து இருந்துக்கட்டும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீ கூட சொல்கிறது கூட நல்ல யோசனையாக தான் தெரியுது அப்படின்னு சொன்னேன். ரஞ்சித் பேரில் எழுதிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வள்ளி அண்டு ரஞ்சித்துங்கிற மாதிரி எங்கள் சொத்து வந்து சரிபாதி இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எழுதுறாங்க. இது நம்ம ஜானகி அம்மாவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. அம்மா நீ எதுவும் பேசாதம்மா, என்ன நடந்தாலும் வ வேலன் வந்து பார்த்துப்பாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. வேலன் எங்கம்மா ஒன்றுமும் காணும், எப்படி இருந்தாலும் கரெக்டான நேரத்தில் வந்து தடுத்து நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் சரிப்பட்டு வருமா தெரியல, அது ஏன் இன்றைக்கே மாற்றணுமா, அதுவும் இப்பயே எதுக்கு தேவையில்லாத வேலை, அப்புறமேட்டு மாற்றிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது ஏய் அக்கா சொல்கிறத மட்டும் கேளு, ஆமாம் எதுக்கு எடுத்தாலும் உங்கள் அக்கா சொல் பேச்சை தான் நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கை தூக்கி பேசுகிறாங்க. இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, இன்றைக்கே ஏன் மாற்றணும், என் பேர்லேயே இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது வள்ளி, கையெழுத்து போடணும்னா போடு, தேவையில்லாமல் இங்கே யாரும் உன் விஷயத்தில் வந்து தலையிடலை, கையெழுத்து போட போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னா வந்து வேறு வழியே இல்லாமல் அந்த பேனாவை பிடிச்சி கையெழுத்து போடுறதுக்காக கிட்டக்க வராங்க. வேலன் வந்து வராங்களா இல்லையான்னு தெரிலன்னு சொல்லி ரொம்ப வந்து பரபரப்பாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ரஞ்சித் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நீ கையெழுத்து போட்டு முடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் யாராலையும் எதுவும் தடுக்க முடியாதுடா, சொத்துல சரிபாதி உனக்கும் வள்ளிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.